பேர் என்ன?
பைசல் தான் என் பேர்.
நீங்கள் எந்த ஊர்?
இச்சமாவடிண்ணா.
சரி, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
இல்லை, நான் இதான் ஃபஸ்ட் வாட்டி ஓட்டு போட போகிறேன்.
உங்களுடைய முதல் ஓட்டு எந்த கட்சிக்கு?
அண்ணாமலை தான்.
ஏன் அண்ணாமலைக்கு போடணும்?
ஏன்னா இப்போ அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
ம்
ஐபிஎஸ்ஸாக இருந்து மூணு ஸ்டார் பெற்றது இல்லாமல் இப்போ வந்து மக்களுக்காக இப்போ நல்லா செஞ்சுட்டு இருக்காரு.
ம்
இப்போ அவர் தான் இப்போ அடுத்து இளைஞருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துட்டு இருக்காரு. அவரும் ஒரு இளைஞர் தான். அவர் வந்தாருன்னா ஆட்சி பிடிச்சாருன்னா அதிகமாக செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்கு, முஸ்லீம் கட்சிகளும் இருக்கு. அதை தாண்டி பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு என்ன அவசியம்?
ஆமாம், ஏன்னா இப்போ அவர் அப்படி இல்லைண்ணா, இந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்லை, அவர் எல்லாத்தையும் சமமானு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்காரு.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் பசங்களும் இப்போ அவர் தான் ஃபேனாக இருக்கும், கண்டிப்பாக வரும்.
ஆ அதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பார்த்தீங்கன்னா பைசல் கிடையாது. என் பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சய். எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப நிறைய முஸ்லீம் பசங்கள்லாம் ஃப்ரெண்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து என்னை பைசல் பைசல்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. இப்போ ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போது ரீசெண்டாக நம்ம மன்னார்குடிக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யாத்திரை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது நடந்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீம் பசங்க அவங்கெல்லாம் எனக்கு நான் ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அப்போ என் ஃப்ரெண்டெலாம் போனப்போ அவங்க கூப்பிட்டாங்க, வா மச்சான் இது மாதிரி கண்டென்ட் கிடைக்குது, வா மச்சான் போயிட்டு எடுத்து வருவோம்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். நான் போயிருந்தேன். அப்போ போனப்போ என்னாச்சுன்னா அங்கே பேட்டிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க குல்லாலாம் போட்டிருந்தப்போ மச்சான் கொடு மச்சான் நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு விளாட்டுத்தனமாக கேட்டோன்னே மச்சான் அதை வாங்கி போட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தப்போ இதுமாரி பேட்டி கொடுக்கப்போ வெக்கப்பட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் நானே விருப்பப்பட்டு தான் பேசினேன். அப்போ நான் என் பேர் சஞ்சய் அப்படின்னு சொன்னோன்னே பசங்க சொன்னாங்க, உன் பேர் பைசல்ரா அப்படின்னு விளாடுதனமா சொன்னோன்னே சரி என் பேர் பைசல் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அதனால் அது துன்புறுத்த மாதிரி எனக்கு தெரியாமல் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அதுமாரி பண்ண மாட்டேன். எனக்கும் நான் இப்போ காலேஜ் தான் படிச்சிட்ருக்கேன். அதனால் அந்த வீடியோ யாரும் பார்த்து தப்பாக நினைக்க வேணாம். எனக்கு வந்து எம்மதமும் சம்மந்தம் தான். அதனால் யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க. இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின் மதமாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் மனசுடைஞ்சு போயிருந்தீங்கன்னா மன்னிச்சிங்க. Sorry bro, இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நன்றி, வணக்கம்.
எழுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் எந்த அளவுக்கு பொய்யை சொல்லி உங்களுடைய வாக்கை வாங்குகின்றார்கள் என்பதற்கு மறுபடியும் திரும்ப சொல்றேன்.
பைசல் தான் என் பேர்.
என் பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சய்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய கூட்டத்துல இந்து மதத்தை சேர்ந்தவர் இஸ்லாமியர் மாதிரி வேஷம் போட்டு பேசியிருக்கிறது மத கலவரத்தை தூண்டும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு திமுக தகவல் தொழில்நுட்ப அணியை சேர்ந்தவங்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல புகார் தெரிவிச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட நபர் மேல போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழகம் முழுக்கவே என் மண் என் மக்கள் அப்படின்ற பெயர்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அந்த வகையில நான்காம் கட்டமா கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்திருந்திருக்காரு. அப்போ அவர் வந்த நிலையில தான் அங்க முதல் முறையா வாக்களிக்கக்கூடிய இளம் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மாதிரி தோற்றத்துல இருந்த சிலர் அங்க வந்திருந்ததா கூறப்படுது. அப்படி ஒருத்தர் தான் ஃபைசல் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி பேசியிருந்ததாகவும் அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலானதா கூறப்படுது. ஆனா ஃபைசல்னு தன்னை அறிமுகப்படுத்தி பேசியிருந்த நபர் இந்து மதத்தை சேர்ந்தவர், அவர் இஸ்லாமியர் இல்ல அப்படின்ற குற்றச்சாட்டை தான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினர் முன் வச்சிருக்காங்க. வேஷம் அணிஞ்சுதான் இவங்க இஸ்லாமியர்னு சொல்லி தன்னை அறிமுகம் செஞ்சு பேசினதாகவும் திமுகவினர் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதை தொடர்ந்துதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினர் இது தொடர்பா திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல புகார் தெரிவிச்சிருக்காங்க. புகாரின் பேர்ல சஞ்சய் மேல ஐந்து பிரிவுகளின் கீழே போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க.